வணக்கம். குரு பகவான் வந்து மீன ராசியில் ரேவதி நட்சத்திரம் நாலாங்காலில் இருந்து மேச ராசியில் அஸ்வினி நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்துக்கு இந்த நடப்பு வருடத்தில் மே மாதத்தில் பயிற்சி ஆகிறார். இந்த குரு பகவானுடைய பயிற்சி வந்து jothidam கூறும் நல்லுலகத்தில் வந்து ரொம்ப முக்கியமாக கருதப்படுது. அப்போ குரு பகவான் வந்து ஒரு ராசிக்கு பயிற்சி ஆகிறாருனாலே பன்னிரெண்டு ராசியும் கூர்ந்து கவனிக்க வேண்டிய ஒரு நேரம் அது. என்னென்னா, ஒரு சிலருக்கு குருபலம் வரும், ஒரு சிலருக்கு குருபலம் போகும். திருமண காரியங்கள் லேட் ஆகிட்டு இருக்கவங்களுக்கு அந்த திருமண காரியங்கள் கைகூடும். புத்திர பாக்கியத்தை லேட் பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கு அது கிடைக்கும். வெளிநாடு பிராப்தம் லேட் லேட் ஆகிட்டு இருக்கவங்களுக்கு அது மாதிரிலாம் கிடைக்கும். அல்லது புதிய தொழில் முயற்சிகள் எல்லாமே வந்து வெற்றியை கொடுக்கும். அப்படின்ற மாதிரியான ஒரு நல்ல விதமான நிறைய மாற்றங்களை வந்து இந்த சனீஸ்வ சனீஸ்வர பகவானுடைய பயிற்சியை போலவே நடக்கக்கூடிய குரு பகவானுடைய பயிற்சியில் உண்டு. சனீஸ்வரனுடைய பயிற்சி அப்படின்னு எடுத்துக்கிட்டால் தெரிச்சு ஓடுவாங்க எல்லாரும், யாருக்கு என்ன பண்ண போதோ அப்படின்னு. அது மாதிரி இல்லை. குரு பகவானுடைய பயிற்சிங்கிறது வந்து சந்திரனுடைய ஒளி மாதிரி. நிலா வெளிச்சம் எப்பயுமே சுட்டெரிக்காது, ஆனால் நல்ல வெளிச்சம் இருக்கும். அது மாதிரி குரு பகவானுடைய குளிர்ந்த பார்வை அப்படிங்கிறது வந்து நிறைய பேர்த்துக்கு நிறைய நற்பலன்களை வாரி வழங்குறதுக்காக அவர் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். அந்த பயிற்சியில் வந்து இப்போ நம்ம பார்க்க இருக்கிறதுங்கிறது வந்து விருச்சிக ராசிக்கு என்ன மாதிரியான பலன்கள் செய்வார் அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் காலபுருஷ தத்துவத்துக்கு எட்டாவதாக நிற்கக்கூடிய ராசி விருச்சகம். இந்த விருச்சிக ராசிக்கு ரெண்டாம் இடத்த அதிபதியானவர் குரு பகவான், ஐந்தாம் இடத்த அதிபதியானவர் குரு பகவான். இந்த ரெண்டாம் இடம்ங்கிறது தனம், குடும்பம், கல்வி, நேத்திரம், அது ஒன்று. அடுத்து வந்து ஐந்தாம் இடத்த அதிபதிங்கிறது வந்து புத்திரஸ்தானம், புத்திர சந்தான விருத்தி, பூர்வ புண்ணியஸ்தானம், பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட ஒரு ஸ்தானம், ப்ளஸ் வந்து குழந்தைகள் சம்பந்தமான ஒரு ஸ்தானமும் கூட. இப்போ இந்த ரெண்டு ஆதிபத்தியம் வாங்கின குரு பகவான் வந்து மறைகிறார். இப்படி மறையல அவர் என்ன மாதிரியான பலன்கள் செய்வார்? ஏன்னா ஆறாம் இடத்துக்கு போகிறார், அப்போ மறையிறாருன்னு அர்த்தம். குரு பகவான் மறைஞ்சிட்டாருன்னா இந்த ராசிக்கு எந்த அளவுக்கு கடுமையை செய்யும் அப்படிங்கிறத பார்க்கலாம். அப்போ கடுமையாக மட்டும்தான் செய்யுமான்னா கிடையாது, நல்ல பலன்கள் நிறைய செய்யும். நூறு சதவீதம் கெட்டவனும் நூறு சதவிகிதம் நல்லவனும் சினிமாவில் மட்டும்தான் பார்க்க முடியும். ஆனால் அதே சமயத்தில் வந்து குரு பகவான் வந்து ரெண்டுக்கு உண்டானவராகி அதே சமயத்தில் ஆறுக்கு உண்டானவராகி அவர் போய் உட்காந்துருக்கிற ஸ்தானம்னு எடுத்துக்கிட்டோம்னா அவர் வந்து அஞ்சுக்கு உண்டானவராகி அவர் ஆறாம் இடத்துல போய் நிற்கிறார். இந்த ஆறாம் இடத்துல போய் நிற்கிறதுங்கிறது வந்து ஃபஸ்ட்டு பாயிண்ட்டே இந்த குரு பயிற்சி பலன்களை எடுத்து படித்து பாருங்கள். என்னத்தை ரெடி ஆனீங்க நீங்கள், எப்படி கஷ்டப்படுவீங்க, அப்படி கஷ்டப்படுவீங்க, குடும்பத்தில் கவனம் தேவை, தொழிலில் கவனம் தேவை, அதில் கவனம் தேவை, இதில் கவனம் தேவைன்னு எழுதி வச்சுருப்பாங்க.
ஆனால் அப்படிலாம் எடுத்துக்க வேண்டியதில்லை. நிறையா விஷயங்கள் பாசிட்டிவாக நடக்கும். நம்ம பாசிட்டிவையும் பார்ப்போம். முதல்ல நெகட்டிவ் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் ரெண்டு குண்டானவன் எட்டில் மறையிறதுனால பொருளாதார கஷ்டம் வரும், வருமானத்தில் சிரமம் வரும், இரு கையிருப்பு காலியாகும், புது தொழில் முயற்சிகள் வேண்டாம், பிள்ளைகளால் வந்து கவலைகள் வரும், அவங்களுடைய உடல் நலம் பாதிக்கும், அப்புறம் வந்து ரெண்டு குண்டானவர் வந்து எட்டில் மாறுறதுனால இடமாற்றங்கள் வரும். இப்படிங்கிறதெல்லாம் வந்து ஒரு கணக்கு. பட் இதெல்லாம் இப்படியே செய்யுமா அப்படின்னா இப்படிலாம் செய்யாது. எப்படி அப்படின்னா, ரெண்டாம் இடத்ததிபதி குடும்பாதிபதி, வாக்கு நாணயம் கல்வி நேத்திரம் குடும்பம் அத்தனையும் வலது கண் அத்தனையும் குறிக்கக்கூடியது ரெண்டாம் இடம். அந்த ரெண்டாம் இடத்ததிபதி ஆறாம் இடத்துல போய் மறையிறார். தப்பு தானே? தப்பு தான். ஆனால் அவர் போனாலும் என்ன பண்ணுறாரு தெரியுமா? சிலர் பாருங்கள், இந்த கடையில் உட்காந்துருப்பாங்க, வியாபாரம் பார்த்துட்டு இருப்பாங்க, சாப்பிடக்கூட நகர மாட்டாங்க. ஏன்னா நகர்ந்தா வேறு ஆள் இருக்க, அது சரியான ஆள் இல்லையாம்மா பார்க்குறதுக்கு. அதனால் சாப்பிட்றது கூட அவங்கெல்லாம் நகரவே மாட்டாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப அந்த தொழிலில் பயபக்தியாக இருக்காங்களா அப்படின்னாக்க, தொழிலில் கண்ணும் கருத்துமாக இருக்கிறதுங்கிறது ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் வந்து பயந்துக்கிட்டு இருப்பாங்க. எதை எந்த நேரத்தில் வந்து நமக்கு பிரச்சனைகள் உருவாகுமோ, எந்த விதத்தில் உருவாகுமோ அப்படின்லாம் பயப்படுவாங்க. அதனாலேயே பார்த்தீங்கன்னாக்கா வதக்கு வதக்குன்னே இருக்கும். சிலர் பாருங்க, பூட்டிட்டு வீட்டை பூட்டிட்டு வெளியில் போகல பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ரெண்டு ஸ்டெப் இறங்குவார், அப்புறம் திருப்பி வந்து ஒரு இழுவை இழுத்து பார்க்குறது, அப்புறம் தொங்கி பார்க்குறது, அப்புறம் கொஞ்சம் தூரம் போயிட்டு வந்துட்டு ஒளிஞ்சிருந்தெல்லாம் பார்க்குறது. நிறைய பேர்த்துக்கு இது மாதிரியான ஒரு பழக்கம்லாம் உண்டு. அதே மாதிரி நம்ம கூட எங்கிட்டாவது நம்ம வெளியில் போகிறோம், ஒரு திருவிழா தெரு விசேஷம் கல்யாணம் காது குத்துன்னு வெளில போகிறோம்னா கூடயும் வந்திருப்பாங்க. வந்து நம்ம வீட்டை சரியாக பூட்டினோமா இல்லையான்னு அந்த சந்தேகத்திலேயே வந்திருப்பான். கூடயே உட்காந்துட்டு இருக்கல, என்னம்மா நீங்கள் வீட்டை சரியாக பூட்டினீங்களா, நான் இவர் சரியாக வீட்டை பூட்டினாரா பூட்டலையான்னு தெரியலைங்கிறதுக்காக ஊரில் உலகத்தில் யாருமே வீட்டை பூட்டியிருக்கக்கூடாதா அப்படின்னாக்கா அந்த மாதிரி நீங்கள் சரியாக பூட்டினீங்களா, நீங்கள் சரியாக கல்யாணத்தையும் பார்த்துருக்க மாட்டார், உருப்படியான சாப்பாடும் சாப்பிட்ருக்க மாட்டார். அங்கே பிடிச்ச ஓட்டம் தான், மனசு பூரா அங்கே வீட்லேயே இருக்கும், அப்படியே திரு திருன்னு ஓடியாந்து நிற்பாங்க. அது மாதிரி இவங்கெல்லாம் வந்து நிம்மதியாக இருக்கிறதுக்கு ஒரு வழி என்னன்னு சொல்லுங்க, தன்னுடைய பிள்ளையவோ அல்லது தன்னுடைய மனைவியவோ அந்த வீட்டில் விட்டுட்டு போயிருந்தாங்கன்னா திருப்திகரமாக இருப்பாங்க, எந்த பிரச்சனையும் இல்லை. ரைட், நிம்மதியாக உட்காந்து நல்லபடியாக இந்த சாப்பாட்டில் வந்து உப்பு கம்மியாக இருக்கப்பா, புளிப்பு இன்னும் கொஞ்சம் கூடுதலாக இருந்தால் நல்லாயிருக்கும் சாம்பார்லன்னு இருப்பான் விருந்தில் உட்காந்து. இந்த மன நிம்மதி எப்போ வருது, எதன் மூலமாக அவங்களுக்கு கிடைக்குது? தன்னுடைய ரெப்ரசன்டேட்டிவான ஒரு மனைவியோ அல்லது வந்து பிள்ளையோ வந்து அந்த இடத்துல இருக்காங்க அப்படிங்கிற அது ஒரு மன நிம்மதி, அது மாதிரி வந்துடும். அதை போல் இப்போ குரு பகவான் வந்து ஆறாம் இடத்துல மறைஞ்சு போயிட்டா கூட, அவர் வெளியேறி போனால் கூட அவருடைய பார்வை வந்து குடும்பஸ்தானத்துக்கு விழுந்துடும், ரெண்டாம் இடத்துக்கு தனுசுக்கு விழும். தனுசை வந்து குரு பகவான் ஒன்பதாம் பார்வையாக பார்ப்பார். அப்போ என்ன ஆகும், ஆட்டோமேட்டிக்காக வந்து அவருடைய ரெப்ரசன்டேட்டிவ் இங்கே வந்த மாதிரின்னு வச்சுக்கோங்க. அப்போ குடும்பத்தில் பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை.
என்ன காரணம்? இப்போ இவ்வளோ நாள் நிற்கக்கூடிய ராகு பகவான் வந்து ரெண்டாம் இடத்துல தான் நின்னார். அவர் குடும்பத்தில் குழப்பத்தை கொடுத்துட்டு இருந்திருப்பார். ஈவன் குரு மறையாமல் இருந்தப்பயோ குழப்பத்தை கொடுத்துட்டு இருந்திருப்பார். இப்போ குரு மறையிறார். அவர் அந்த ஸ்தானத்தை பார்க்கறதுங்கிறதுனால பிரச்சனைகள் தீரும். ஒன்று. இன்னொன்று வந்து ராகு ரெண்டில் இருக்கிறது, அடுத்து பயிற்சியாகி விருச்சகத்துக்குள்ளே வந்துடுவார். அது வந்து அடுத்த மாதம் மே மாதத்தில் டூ தௌசண்ட் லெவன் மே மாதத்தில் குரு பயிற்சி, டூ தௌசண்ட் லெவன் ஜூன் மாதத்தில் ராகு கேது பயிற்சி, டூ தௌசண்ட் லெவன் நவம்பர் மாதத்தில் சனி பயிற்சி. இப்போ சனி சஞ்சாரம்ங்கிறதும் நல்லா இருக்கும் விருச்சகத்துக்கு. அவர் பதினொன்றாம் இடத்துல இருக்கார், அடுத்து பன்னிரெண்டாம் இடத்துக்கு வர போகிறார். வரையில யோசிப்போம். அடுத்த சனி பயிற்சி ஏழரை ஆரம்பிக்கும், அது அப்போ வரையில யோசிக்கலாம். ஆனால் நவம்பர் வரைக்கும் ஒன்றும் பிரச்சனை இல்லையே, மோரார்லெஸ் இந்த வருஷம் முடிகிற வரைக்குமே ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. அதுக்குள்ளே குருவும் பயிற்சி ஆயிடுவார். அப்போது இந்த குரு பகவானுடைய பயிற்சி அப்படிங்கிறது வந்து தனஸ்தானத்தை பார்க்கறதுங்கிறதுனால தனம், குடும்பம், கல்வி, நேத்திரம், வலதுகண் இந்த விஷயங்கள் எல்லாமே வந்து நல்லபடியான விருத்திக்கு வருன்ற மாதிரியான அமைப்பு இருக்கே தவிர பாதிக்கப்படணும்னோ கெட்டு போகணும்னோ அமைப்பு இல்லை. ஏன்னா தன்னுடைய ரெப்ரசன்டேட்டிவ் இங்கே வச்சிருக்கார். அப்போ அங்கே திருப்தியாக உட்காந்து எல்லாத்தையும் விசேஷத்தை அட்டன் பண்ணிட்டு வருவாங்க. இது மாதிரியான ஒரு அமைவு வந்து இந்த குரு பயிற்சியில் வந்து குறிப்பாக சொல்லலாம். இதுக்கு அடுத்த பாயிண்டாக சொல்கிறது பஞ்சமஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய அஞ்சாம் இடத்ததிபதி. அவர் வந்து இப்போ குரு பயிற்சியில் என்ன பண்ணுவார்? அஞ்சாம் இடத்துக்கு உண்டானவர் ஆறாம் இடத்துக்கு போகிறார். இதுக்கு என்ன பதில் சொல்கிறது அப்படின்னா, அஞ்சாம் இடத்துக்கு உண்டானவர் ஆறுக்கு போகிறது தப்பு தான். பூர்வ புண்ணியஸ்தானம்னு சொல்லக்கூடிய பூர்வீக சொத்து சம்மந்தப்பட்ட வகையில் பிரச்சனைகளை சந்திச்சுட்டு இருக்கவங்களுக்கு அந்த பிரச்சனைகள் இன்னும் கொஞ்சம் இழுத்துக்கிட்டு போகும். லேசாக சண்டை போட்டுக்கிட்டு இருந்தான்னா கோர்ட் வரைக்கும் கொண்டு போயிடுவான். கிராமத்தில் தான் சொல்லுவாங்க, அதாவது எடப்பொழிக்கு நடுப்பொழியை விற்று செலவு பண்ணுவான்னு சொல்லிட்டு. அது மாதிரி இப்போ விட்டு கொடுக்குற தன்மைகள் கொஞ்சம் மாறுபடும். அதனால் என்ன ஆகும்னா நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி போங்க. எப்பயுமே ரெண்டு பேர் இருந்தால் தான் சண்டையே போட முடியும். ஒரு ஆள் தானாக தனியாக கிரவுண்டில் நின்னா சண்டை போட்டுக்கிற முடியும், இல்லை செவுத்து முன்னால் நின்று சண்டை போட முடியுமா? இன்னும் செய்ய முடியாது. கூட ஒரு ஆள் இருந்தால் தான், ஒரு ரெஸ்பான்ஸ் இருந்தால் தான் ஃபைட் பண்ணவே முடியும். ஃபுட்பால் விளாட்னோம்னா ரெண்டு சைடும் கோல் போஸ்ட் இருக்கணும். ஒரு சைடு இருந்து மட்டும் இருந்தால் என்ன பண்ண போகிறோம்? அது மாதிரி அந்த சண்டை அல்லது வந்து கருத்து வேறுபாடுகள் அப்படின்னு வருதுன்னா நீங்கள் விட்டு கொடுத்து போங்க. ஓடு மீன் ஓட உருமீன் வருமளவும் வாடி இருக்குமாம் கொக்குனா உங்களுக்கு நல்ல டைம் வரல, நம்ம எதிரி அடிப்போம். புலி பாயுதுன்னு வச்சுக்கோங்களேன், நின்ன இடத்துல இருந்து அப்படி சொங்கின இருபது அடிக்கெல்லாம் பாயாது. அது ஒரு பத்து அடி பின்னால் போய் அல்லது ஒரு பதினஞ்சு அடி பின்னால் போய் ஒரு இருபது அடி ஓடி வந்து அப்புறம் ஒரு இருபது அடிக்கு தவும். நின்ன இடத்துல இருந்தெல்லாம் தவாது. அது மாதிரி இப்போ வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னா அப்படி ரிவர்ஸ் எடுத்துக்கிறதுக்கான டைம், பதுங்கிறதுக்கான டைம், பாயறதுக்கான டைம் இல்லை, சத்திரியனாக இருக்கிறதுக்கான டைம் இல்லை, சாணக்கியனாக இருக்கிறதுக்கான டைம்.
அப்போ என்ன பண்ணணும், பூர்வீக சொத்து சம்மந்தப்பட்ட வழக்கு வியாஜ்யம் அந்த மாதிரிலாம் இருந்ததுன்னா அதில் எல்லாம் வந்து நீங்கள் ரிவர்ஸ் கியர் போட்டுக்கோங்க, சைலண்ட் ஆகிக்கோங்க, சைலண்ட் மோடில் போட்டுருங்க, அப்புறம் பார்த்துக்கரலாம். அடுத்தது புத்திர பாக்கியம். அந்த அஞ்சாம் இடத்த அதிபதி ஆறாம் இடத்துக்கு போய் நிற்கிறார் பாருங்க. இதில் என்ன ஆகும்னா குழந்தை பாக்கியம் லேட் ஆகிட்டு இருக்கவங்களுக்கு வைத்தியத்தின் மூலமாக கிடைக்கும். நேச்சுரலாக கிடைக்கிறதுங்கிறது வந்து கொஞ்சம் லேட் ஆகும். அதுக்கப்புறம் வைத்தியத்தில் கிடைக்கணுன்ற மாதிரியான அமைப்பு இருக்கிறதுங்கிறதுனால அது சம்மந்தமான முன்முயற்சிகள் எடுக்கிறவங்களுமே வந்து இப்போ கொஞ்சம் குறைவான முயற்சிகள் எடுத்தாலே போதுமானது. அடுத்தது வந்து புத்திர வகையில் செலவினங்கள். அவங்க ஆறாம் இடத்துல போய் நிற்பாங்க. அதை வந்து அதுலேயும் பாருங்கள், அந்த குழந்தைகள் வந்து சில வீட்டில் எதிரியாகவே இருப்பான். ஊரில் எல்லா பேருக்கும் ஃப்ரெண்டாக இருப்பான். ஆனால் அந்த தகப்பனாரும் பிள்ளையும் பார்த்துக்கிட்டாங்கனாக்கா அப்படி கர்ண கடூரமாக இருக்கும் சில வீடுகளில் பார்த்தீங்கன்னா. என்ன காரணம்? அவங்க தகப்பனாருடைய ஜாதகத்தில் பாருங்கள், அஞ்சில் குரு இருப்பார். காரகோ பாவனாஸ்தின்னு சொல்லுவாங்க. அஞ்சாம் இடத்துல குரு இருந்து புத்திரவாக்கியத்தை கொடுத்துருந்ததுன்னா கண்டிப்பாக அந்த பிள்ளை எதிரியாக இருப்பான். இன்னொரு வகையில் வந்து அந்த பையனுடைய ஜாதகத்தை வாங்கி பாருங்கள், அதில் சூரியன் சனி ரெண்டும் சேர்ந்துருக்கும். சூரியன் சனி சேர்ந்துருந்துச்சுன்னா தகப்பனும் பிள்ளையும், சூரியனுடைய பிள்ளை தான் சனீஸ்வர பகவான். அப்போ ரெண்டு பேரும் ஒரு வீட்டில் இருந்தாங்கன்னாக்கா ஒரு உரையில் ரெண்டு கத்தியை வைக்க முடியாதுல்ல, ரெண்டும் சேர்ந்து மல்லு கட்டிகிட்டே கிடக்குங்க. ஒரு வகையில் அது யோகம். தகப்பனார் எதிர்த்துட்டாலும் பிரமாதமாக வருவாங்க சிலர். அது எப்படி அந்த சனியோ சூரியனோ உச்சம் பெற்றோ ஆட்சி பெற்றோ நிற்கக்கூடிய ஸ்தானங்கள் மாட்டிருச்சு, என்ன தான் தகப்பனார் எதிர்த்தாலும் கிளப்பு கிளப்புன்னு கிளப்பிடுவான். அதுவும் வந்து சொந்த தொழிலையே. ஜாதக அலங்காரத்தில் அதுக்கு ஜாதக அலங்காரத்தில் அதுக்கான விளக்கம் உண்டு. சூரியன் சனியின் சேர சுகமோடு உதித்த பாலன் பாரினில் வியாபாரத்தில் பண்டிதன் சமர்த்துள்ளோனாய் தேறியதாது வர்க்கம் ஜெம்புவோன் வெள்ளி லோகம் கூறது பரீட்சை செய்து குறைவில்லாதனத்தை சேர்ப்பான்னா. நல்லபடியான பொருளாதாரத்தை சேர்ப்பார், வருமானத்தை சேர்ப்பார், தொழில் துறையில் விருத்தியை பார்ப்பார் அப்படின்ற மாதிரியான ஒரு அமைப்பு இந்த ராசிக்கு சொல்லலான்ற மாதிரியான ஒரு அமைப்பு உண்டு. எது? விருச்சக ராசிக்கு. அந்த விருச்சக ராசிக்காரங்களுக்கு அந்த சூரியன் சனி ரெண்டும் சேர்ந்துருந்துச்சுன்னா ஒரு வகையில் தகப்பனாரை ஏற்றுக்குருவாங்க. ஆனால் பிரமாதமாக டெவலப் ஆயிடுவான் அந்த பையன் வியாபாரத்தில், சுய தொழிலில். சில வீடுகளில் பார்த்தீங்கன்னா ஏற்று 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 கடைசியில் அப்பாவையும் ஒன்றும் இல்லாமல் பண்ணி இவனும் ஒன்றும் இல்லாமல் போகிறதும் உண்டு. அது சனியோ சூரியனோ நீசம் பெற்ற வீடுகளில் ஜாயிண்ட் ஆயிடுச்சுன்னா இப்படி மாட்டிக்கிறோம். ஸோ அந்த வகையில் இப்படியான ஜாதகங்கள் இருக்கிற இடங்கள்ல அவங்க தகப்பனாருடைய துலா ராசியாக இருந்து அவருக்கு இப்போ குரு ஆறாம் இடத்துல போய் நின்றுச்சுன்னா அந்த பையன் வந்து ஃபுல்லாக ஏற்றுக்கிட்டு நிற்பான். இந்த சண்டை கோழி நிற்கிற மாதிரி அப்படி சிலுத்துக்கிட்டு நிற்பான். அதே சமயத்தில் வந்து இந்த மாதிரியான அமைவுகள் இல்லை, நேச்சுரலாக இருக்குது, இப்போ வேறு ஒன்றும் இல்லை, பாதகமாக இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் பையன் வந்து தகப்பனார் மேலே அடிக்கடி டென்ஷன் ஆவார். என்ன நீங்கள் செய்கிறது சரியில்லை, அது சரியில்லை, இது சரியில்லைங்கிற மாதிரி கொஞ்சம் வேகங்கள் இருக்கும். அது கண்டு நீங்களும் விட்டு கொடுத்து போகணும். பிள்ளைதான் வயதில் மூத்தால் பிதாவின் சொற்புத்தி கேளான், தெள்ளற வித்தை கற்றால் சீடனும் குருவை நாடான், உள்ள நோய் பிணிகள் தீர்ந்தால் உலகில் பண்டிதரை தேடாருமாங்க.
அப்போ பிள்ளைய வயசுக்கு மூத்துக்குச்சுன்னா பெற்றவங்க சொல் பேச்சு கேட்காது. அப்போ பெற்றவங்க தான் ஒழுங்காக சொன்னடி கேட்டு கம்முன்னு இருந்துக்கிறணும், அமைதியாக இருந்துக்கிறணும். இது நான் சொல்லலை, சாஸ்திரத்தில் அன்னைக்கே சொன்னது, விவேக சிந்தாமணிங்கிற நூலில் இருக்குது. பழைய பெரியவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்க அரிச்சுவடி படிக்கிற மாதிரி விவேக சிந்தாமணியை எல்லாரும் படிச்சிருப்பாங்க. அதில் ஒரே ஒரு பாடல் சொன்னால் எல்லாத்துக்குமே ஞாபகம் வந்துடும், கேட்டுட்டு இருக்கவங்க எல்லாத்துக்குமே. ஆபத்து குதவா பிள்ளை, அரும்பசி குதவா அன்னம், தாபத்தை தீரா தண்ணீர், தரித்திரம் அறியா பெண்டிர், கோபத்தை அடக்கா வேந்தன், குருமொழி கொள்ளாச்சீடன், பாவத்தை தீரா தீர்த்தம், பயனில்லை எழுந்தானேங்கிறது ஒரு கவி, ஆரம்ப கவி. வாழ்த்துப்பா அல்லது இறைவணக்கத்துக்கு அப்புறம் வரக்கூடிய ரெண்டாவது கவியாக அந்த கவி வரும். அதனால் அந்த நூலில் சொன்னதன்படி பிள்ளைய வயசுக்கு மூத்துக்குச்சுன்னா பெத்தவங்க சொல் பேச்சு கேட்காது, நன்னறியில் சொல்கிறது. அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கள், நீங்கள் விட்டு கொடுத்து போங்க, அனுசரித்து போங்க அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. சரி, அப்போ விருச்சிக ராசிக்காரங்களுக்கு குரு வந்து ஆறாம் இடத்துல நிற்கிறது தவறு தான். புத்திரஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் எடுத்துக்கிட்டாலும் அவர் பார்க்குறது வந்து பத்தாம் இடத்தை பார்க்குறார். கர்மஸ்தானம், கர்மம்னா தொழில். அந்த தொழில் ஸ்தானத்தை பார்க்குறதுங்கிறதுனால இந்த ராசிக்காரங்களுக்கு தொழில் விருத்தி அடையும். அதுவும் குறிப்பாக வந்து அடிமை தொழிலில் இருக்கிறவங்களுக்கு அவங்க மேலே ஒரு நல்ல அபிப்பிராயம் வரும். அந்த வேலை கொடுத்துட்டு இருக்கிறவங்களுக்கு அவங்க வந்து ஒரு நல்ல ஸ்தானத்தில் அவங்கள உட்கார வைப்பாங்க. பட் இந்த குரூப் ஒத்துக்கிறாரு. எது? இந்த விருச்சக ராசிக்காரங்க. இது ஒரு சைஸான ராசி. எப்படின்னா அந்த மேச ராசியும் விருச்சக ராசியும் பார்த்தீங்கன்னா புத்திசாலித்தனம் வேலை செய்யாது. ஆத்திரம், அவசரம், வேகம், கோபம் இதான் வேலை செய்யும். என்ன காரணம் அதுக்கு அப்படின்னா அந்த செவ்வாய் வந்து அதனுடைய அதிபதியாக வர்றார். செவ்வாய் அதிபதியாக வந்தால் என்ன ஆகும்? ஸ்பீடு ஜாஸ்தியாக இருக்கும். சல்லு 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 சல்லுன்னு தான் இருப்பாங்க, வேகம் ஜாஸ்தி. ஒரு இதை நிதானமாக செய்வோம் அப்படிங்கிற அந்த ஸ்பீடு இருக்காது, அந்த இது இருக்காது. உணர்ச்சி வசப்பட்டு ஒரு ஒரு முடிவு எடுப்பாங்க. விருச்சக ராசிக்காரங்களுக்கும் இந்த மேச ராசிக்காரங்களுக்கும் எடுத்துக்கிட்டா செவ்வாய் ஆட்சி வீடாக வர்றதுனால அப்போ அவங்களுக்கு தொழில் ஸ்தானத்தை பார்க்குறதுனால தொழில் ரீதியாக விருத்தியாகிறதுக்கான அமைப்பு நல்லபடியாக உண்டு. பொருளாதாரத்தில் விருத்தியாகிறதுக்கான அமைப்பு நல்லபடியாக உண்டு. இது எல்லாமே வந்து இந்த பத்தாம் இடத்தை குரு பார்க்குறதுங்கிறதுனால. அடுத்து பார்க்குறதுங்கிறது வந்து பன்னிரெண்டாம் இடத்தை பார்க்குறார். பன்னிரெண்டாம் இடத்தை குரு பார்த்ததுன்னா இன்னும் நல்ல பலன்கள் உண்டு. எப்படி? விரயஸ்தானத்தை குரு பார்த்ததுன்னா சுப செலவுகள் வரும். பொம்பளை பிள்ளையெல்லாம் கல்யாண வயதில் வச்சுருந்தீங்கன்னாக்கும் கடகடன் கல்யாணம் ஆகிடுப்பேன். இடம் விட்டு இடம் மாறணும்னு ஒரு அமைப்பு இருக்குது. சுப செலவு நீங்கள் பண்ணணும்னு அமைப்பு இருக்குது. பிள்ளைகள் வந்து உங்களை விட்டு பிரியணுன்ற மாதிரியான அமைப்பு இருக்குது. அதனால வந்து ஆட்டோமேட்டிக்காக கல்யாணம் ஆகி பிரிஞ்சு போய்கிட்டே இருப்பாங்க. எப்படினாலும் நம்ம அடுத்த முண்டாட்டி தானே வச்சு வளர்த்துக்கிட்டு இருக்கோம். அது பெத்ததுலேருந்து பாராட்டி சீராட்டி எல்லாம் பண்ணி வளர்த்து ஆளாக்கி அவர் வந்து கட்டிட்டு போயிட்டு உங்கள் அப்பா என்னத்தை செஞ்சான்னு கேட்பேன். அதுதானே எல்லா குடும்பத்துலேயும் நடக்கிறது, பெரும்பான்மையான குடும்பங்களில். ஸோ அந்த வகையில் வந்து இந்த பிள்ளைகளுக்கான கட்டி கொடுக்கறதுக்கான நேரங்கள். அப்போ கட்டி கொடுக்கறதுக்கான நேரம்னா லாபஸ்தானத்தில் வந்து சனீஸ்வரன் நிற்கிறார் இல்லையா? அதனால் மூணுக்கு உண்டானவர் நாலுக்கு உண்டானவர் லாபஸ்தானத்தில் இப்போ நிற்கிறதுங்கிறதுனால வீட்டுக்கு நகை நட்டெல்லாம் எடுப்பீங்க. தனகாரகன் மறைஞ்சிருக்கார், இருந்தாலும் பரவாயில்லை, அதான் ரெப்ரசன்டேட்டிவ் வச்சுருக்கார்ல குடும்பஸ்தானத்துக்கும் தனஸ்தானத்துக்கும், அதனால் பிரமாதமாக இருக்கும்.
அப்போ தொழில் ரீதியான முன்னேற்றமும் நல்லாயிருக்கும், லாபகரமான முயற்சிகள் நல்லாயிருக்கும். அதே மாதிரி வந்து சுப செலவுகள் பண்ணிகிட்டு இருப்பீங்க. தனஸ்தானத்தை பார்க்குறதுங்கிறதுனால உங்கள் வாக்கு நாணயத்தை காப்பாற்றிக்கலாம். ஆறில் குரு மறையுது, உங்கள் வாக்கை காப்பாற்றுங்க, யாருக்கும் கமிட் பண்ணாதீங்க அப்படி இப்படிம்பாங்க. அதெல்லாம் கிடையாது, நல்லாயிருக்கும். அது வந்து ஒன்பதாம் பார்வையாக வந்து வாக்குஸ்தானத்தை பார்க்குறதுனால. அப்போது வாக்காதிபதினு சொல்லக்கூடியவன் வந்து குரு பகவானாகி அந்த குரு போய் ஆறில் நிற்கலாமா? நிற்கலாம், தப்பு இல்லை. சரி, இதுலேயும் வந்து இந்த ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஆறாம் இடத்துல இயற்கையிலேயே குரு இருக்கும். அவங்க ஜாதகத்தில் துலா ராசிக்கு அல்லது விருச்சிக ராசிக்கு, இப்போ நம்ம விருச்சிகத்துக்கு பார்த்துக்கிட்டு இருக்கோம், விருச்சிகத்துக்கு ஆறாம் இடத்துல குரு இருக்குன்னு வச்சுக்கோங்க. அவங்க பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக பூர்வீகத்தை விட்டு இடம் மாறி போய் உட்காந்து தொழில் பண்ணி ஜெயிச்சிருப்பான், சொந்த தொழில் பண்ணி ஆறில் நிற்கிறனால. அப்போ அந்த மாதிரியான இனங்களில் இருக்கவங்களுக்கு இப்போ அதே ஆறாம் இடத்துக்கு வர்றதுங்கிறதுனால தொழிலை விருத்தி பண்ணியே செய்யலாம். கையில் பொருளாதாரம் இருக்காது, கடனை வாங்கி செய்யலாம். இதுதான் இதுக்கான அமைப்பு. அப்போ இந்த குரு பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும் ஹண்ட்ரட் பர்சன்ட் நல்ல பலன்கள் அப்படின்னு சொல்ல முடியலனாலும் ஹண்ட்ரட் பர்சன்ட் தீய பலன்கள் நிச்சயமாக இல்லை. அதனால் இந்த குரு பெயர்ச்சியில் வந்து பகவானுடைய அனுகிரகத்தை வந்து நீங்கள் அடையிறதுக்கு வந்து திருச்செந்தூர் போய் வரலாம், அல்லது ஆலங்குடி போய் வரலாம் குருஸ்தலத்துக்கு, அல்லது வந்து வியாழக்கிழமை அன்னைக்கு தட்சிணாமூர்த்தியை வழிபடுறதுங்கிறது, கொண்டக்கடலை மாலை போடுறது அவருக்கு, அல்லது ஒரு நெய் தீபம் பொருத்தி வச்சு வழிபடுறதுங்கிறது சிறப்பான பலன்களை கொடுக்கும். அப்போது இந்த குரு பெயர்ச்சிங்கிறது வந்து விருச்சிக ராசிக்காரங்களுக்கு எல்லா நலமும் வளமும் கொடுக்கும் அப்படிங்கிறது என்னுடைய நம்பிக்கையும் கூட. அதே மாதிரி நானும் உங்களுக்காக வேண்டிக்கிறேன். நெல்லுக்கு இறைத்த நீர் வாய்க்கால் வழியோடி புல்லுக்கும் புசியுமாம் தொல்லுலகில் நல்லார் ஒருவர் உளரேல் அவர் பொருட்டு எல்லோருக்கும் பெய்யும் மழைன்னு சொன்ன மாதிரி உங்களுக்காக நானும் வேண்டிக்கிறேன், எனக்காக நீங்களும் வேண்டிக்கோங்க. அப்போ பகவானுடைய அனுகிரகம் மழை மாதிரி எல்லாத்துக்கும் கிடைக்கும், சந்திரனுடைய ஒளி மாதிரி குளிர்ந்த ஒளியாக எல்லாத்துக்கும் கிடைக்கும். அதுக்கான முன்முயற்சிகளாக நீங்கள் தட்சிணாமூர்த்தியை வழிபடுங்க, இன்னும் சிறப்பாக இருக்கும். அப்போ இந்த விருச்சிக ராசிக்காரங்கள் இந்த குரு பெயர்ச்சியில் ஆள் போல் தலைதழைத்து அருகது போல் வேரூன்றி மூங்கில் போல் கிளை கிளைத்து முதியாமல் வாழ்ந்திருக்க வாழ்க என வாழ்த்தி அமைகிறேன். வணக்கம்.